அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா மீனை விட க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும், எல்லா மீனை விட விலை கம்மியாகவும், எல்லா மீனை விட ருசியாகவும், எல்லா மீனை விட ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கிற மீன் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன். நெத்திலி மீனை ஈஸியான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ நெத்திலி மீன் எடுத்துருக்கிறேன். நான் இதை வந்து சிசரில் தான் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் அருவாமனையில் ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அருவாமனையில் பண்ணலாம். ஆனால் அருவாமனையை விட சிசரில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வரும். மற்ற மீன் மாதிரி செதிலெல்லாம் இதை வந்து க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. வாலை கட் பண்ணிவிட்டு அந்த முன்னாடி அந்த குடல்லேருந்து தலை பகுதியை கட் பண்ணணும். நான் வீடியோவில் காமிக்கிறத கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும். ஷார்ப்பான கத்திரிக்கோலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். நீங்கள் கழுவும் போது இந்த குடல் பகுதியை மட்டும் கவனம் செலுத்தி அந்த குடலை மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த குடல் பகுதியும் அந்த தலையும் சேர்த்து கட் பண்ணணும். இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த நடுவில் குடல் இருக்கு இல்லையா, இது கத்திரிக்கோலை எடுக்க வரல அப்படின்னா நம்ம கையால் கழுவும் போது அந்த இடத்த மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவிடணும். இதில் செதெல்லாம் இல்லாதனால ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா நீட்டாக ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீன் குழம்புக்கு பொதுவாக நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கடலெண்ணெய் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் கூட எடுத்துக்கலாம். ஒரு கிலோ மீனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கருக விட்டுறக்கூடாது. மூணும் நல்லா பொரிஞ்சு வரும்போது தான் மீன் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி இதில் இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரம் வதங்குறதுக்கு இதிலே கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு உரிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய வேகணும். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாகவும் கலராகவும் இருக்கும். நல்லா வதங்குறதுக்கு டைம் விட்டு வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கினோன்னா மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு த்ரீ டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது அல்லது கடையில் வாங்குற அந்த ஆச்சி மசாலா நல்லாயிருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆப்ஷனல் தான், அது இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் கூட போதும். குழம்பு நல்லா திக்காக வரணும்னா மல்லித்தூள் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கிறேன். அது கூட ஒரு லெமன் சைஸ் இருக்கிற புளியை நல்லா கரைச்சிட்டு இது கூடயே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். உப்பு நம்ம வதக்கும் போதே போட்டோம்ல, இப்போ உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு குடிச்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கூட போட்டுக்கலாம். குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதித்து ஒரு திக்கான பதத்துக்கு வரும்போது நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்தோன்னே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். கொதிக்கிற வரை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் போட்டோன்னே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் மீன் உடையாமல் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த நெத்திலி மீன் வந்து வெந்துடும் சீக்கிரமாகவே. மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா திக்கானோன்னா நம்மளுக்கு குழம்புல அந்த மீன்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடிக்கடி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாமல் மீன் சேர்த்தணும். ரெண்டு டைம் மிக்ஸ் பண்ணாலே போதும். அவ்வளோதான். இப்போ நல்ல சூப்பரான டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு ரெடி.